ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mangalorean chicken ghee roast எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் நான் வந்து அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வச்சுட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்துக்கலாம். நல்ல கெட்டியான தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் நமக்கு தேவையான அளவு, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். தேவையான மசாலாலாம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம். அதுக்கப்புறம் red chilli, Kashmiri red chilli இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அப்படி இப்போ இன்றைக்கி இல்லாதனால நான் ரெட் சில்லி பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மல்லி ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு. மசாலா ஜாமான்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இது எல்லாம் வறுத்துக்கிட்டேன். இப்போ காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து போட்டு வறுக்கலாம். அது இல்லாதனால சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மல்லி பவுடர், இது ரெண்டையும் கடைசியாக போட்டு வறுத்துக்கிட்டேன். இல்லாட்டினா அது கொஞ்சம் கருகிரும், அதனால் கடைசியாக போட்டு வறுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுபட்டுருச்சு. நம்ம சில்லி பவுடர், மல்லி பவுடரும் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தா நல்ல கலர் கொடுக்கும். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ஜாமான்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து ஒரு 4 பூண்டு அளவு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து முதல்ல நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்ச மிக்சரோடு சேர்த்து புளி சேர்த்துக்கலாம். புளியை வந்து தண்ணியோடு சேர்த்து அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்து அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். இது கீ ரோஸ்ட்னால ஃபுல்லாக கீலேயே தான் செய்யணும். நெய் சூடான உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் நம்ம ஒரே இதாகவே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன்லேருந்து வந்து தண்ணி விடும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் ஸ்டாக்கோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நல்ல கலர் கொடுக்குது. இந்த மசாலாவை 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதில் உள்ள பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பாதியளவு வேக வச்ச கறியை இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மூடி போடாமலே வேக வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் அளவு கறி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் அதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம வந்து இதை கிரேவி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரை ரோஸ்ட்டாக வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக்கி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
கடைசியாக வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட்டாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். பை.